வணக்கம். நாம தினமும் மாற்றாடுற தமிழுக்கும் நம்ம முன்னோர்கள் எழுதின அந்த பழந்தமிழ் இலக்கியத்துக்கும் ஒரு பயங்கரமான தொடர்பு இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, அந்த மறைக்கப்பட்ட இலக்கண ரகசியத்தை நாம இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். பொதுவா நம்மள பலரும் என்ன நினைக்கிறோம்னா, எழுத்து தமிழும் பேச்சு தமிழும் வெவ்வேற, அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு தான். ஆனா அந்த எண்ணம் தப்புன்னு நிரூபிக்க போற ஒரு பயணம் தான் இது. யோசிச்சு பாருங்க, தினமணி கட்டுரையில இதை எவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. நம்மளோட அன்றாட பேச்சு மொழி பழந்தமிழ் இலக்கிய மொழியோட நேரடி வாரிசுதாங்கிற ஒரு வாதத்தை இது முன்வைக்குது. இப்போ ஒரு சூப்பரான உதாரணத்தை பார்க்கலாமா? திருக்குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றார்? பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்கிறார். இங்கே மாட்டு அப்படின்னா இடத்தில்னு அர்த்தம். அதே வார்த்தையத்தான் இன்னைக்கும் நம்ம ஊர்கள்ல தலைமாட்டிலே தீப்பெட்டி இருக்குன்னு எவ்வளவு இயல்பா நம்ம பயன்படுத்துறோம். ஆச்சரியமா இருக்குல்ல? அப்போ நாம ஒவ்வொரு நாளும் பேசுற மொழிக்குள்ள ஒரு பெரிய ரகசிய இலக்கண புதையல் வரைபடமே ஒளிஞ்சிருக்கா? வாங்க, அந்த புதையலை தேடி கண்டுபிடிப்போம். சரி, இந்த தொடர்பை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு சாவி வேணும் இல்லையா? அந்த சாவிதான் வழக்குன்னு சொல்ற ஒரு பழந்தமிழ் இலக்கண கோட்பாடு. சொல்லப்போனா இதுதான் நம்ம புதையல்கான வரைபடமே. அப்போ வழக்குன்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம முன்னோர்கள் ஒரு பொருளை எந்த சொல்லால சொன்னாங்களோ அதே சொல்ல நாமளும் பயன்படுத்துறது தான் வழக்கு. இது ஒரு மாதிரி எழுதப்பட்ட இலக்கணத்துக்கும் நாம பேசுற மொழிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம் மாதிரி. சரி, இந்த வரைபடத்தை கையில எடுத்தாச்சு. இதுல பாருங்க, ரெண்டே ரெண்டு முக்கியமான பாதைகள் தான் இருக்கு. ஒன்னு இயல்பு வழக்கு, அதாவது இயற்கையான பயன்பாடு. இன்னொன்னு தகுதி வழக்கு, அதாவது தகுதியான நாகரிகமான பயன்பாடு. நம்ம பயணம் இந்த ரெண்டு பாதைகள் வழியாதான் போக போகுது. சரி, முதல்ல நாம எந்த பாதையில போகப் போறோம்? வாங்க, இயல்பு வழக்குக்குள்ள நுழைவோம். வார்த்தைகள் எப்படி ரொம்ப இயல்பா பயன்படுத்தப்படுதுன்னு பார்க்கலாம். இதுல முதல் வகை ரொம்ப ரொம்ப சிம்பிள், இலக்கணமுடையது. பேர்லயே இருக்கு பாருங்க, எந்த இலக்கண பிழையும் இல்லாம ரொம்ப சரியா பயன்படுத்துற வார்த்தைகள். உதாரணத்துக்கு நிலம், நீர் அப்படின்னு சொல்றது மாதிரி. அடுத்ததுதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். இதுக்கு பேரு இலக்கண போலி. அதாவது இலக்கணம் மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு வர்றது. இலக்கணப்படி பார்த்தா அது தப்பு, ஆனா கேக்குறதுக்கு சரி போலவே இருக்கும். எல்லோரும் அதையே தான் பயன்படுத்துவாங்க. இதுக்கு ஒரு கிளாசிக் உதாரணம் இருக்கு. இலக்கணப்படி பார்த்தா கால்வாய்னு தான் சொல்லணும். ஆனா நாம என்ன சொல்றோம்? வாய்க்கால்னு சொல்றோம். முன்னாடி இருக்கிறத பின்னாடியும் பின்னாடி இருக்கிறத முன்னாடியும் போட்டாலும் அர்த்தம் ஒண்ணுதான். இதுதாங்க இலக்கண போலிக்கு ஒரு அட்டகாசமான எடுத்துக்காட்டு. நமக்கு எல்லாத்தையும் சுருக்கி பேசுறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது இன்னைக்கு நேத்து வந்த பழக்கம் இல்லைங்க. அதுக்கும் நம்ம இலக்கணத்துல ஒரு பேர் இருக்கு. அதுதான் மருவு.
கோயம்புத்தூரை நாம எல்லாரும் என்னென்ன சொல்றோம்? கோவை, அவ்வளவுதான். இப்படி ஒரு பெரிய பேரு காலப்போக்குல மக்களாலேயே சுருக்கப்பட்டு அதே அர்த்தத்தோட புழக்கத்துக்கு வரதுக்கு பேரு தான் மருவு. ரொம்ப எளிதா புரியுது இல்லையா? சரி, முதல் பாதையில நல்லாவே பயணம் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது பாதைக்குள்ள போலாமா? இது தகுதி வழக்கு. இது முழுக்க முழுக்க நம்ம நாகரிகம், பண்பாடு சம்பந்தப்பட்டது. இதுல முதல் வகை பேரு இடக்கரடக்கல். அதாவது ஒரு பொது இடத்துல சில வார்த்தைகளை நேரடியா சொல்ல முடியாது, கொஞ்சம் நாகரிகம் இல்லாம இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு பதிலா வேற ஒரு வார்த்தைய வச்சு நாசுக்கா சொல்றது. உதாரணத்துக்கு, மலம் கழுவி வந்தேன்னு ஒருத்தர் நேரடியா சொன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு பதிலா கால் கழுவி வந்தேன்னு சொன்னா அதுல ஒரு நாகரீகம் இருக்கு. அந்த நேரடி வார்த்தைய மறைச்சு தகுதியான வார்த்தைய பயன்படுத்துறது தான் இது. அடுத்தது நம்ம கலாச்சாரத்தோட மொழி எவ்ளோ ஆழமா பிணைஞ்சிருக்குன்னு காட்டுது. சில அமங்கலமான வார்த்தைகளை நாம பேச மாட்டோம். அதுக்கு பதிலா மங்களமான வார்த்தைகளை தேடி பிடிச்சு பேசுவோம். ரொம்ப நேரடியான உதாரணம், செத்துட்டார் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நாம் என்ன சொல்றோம்? இறைவன் அடி சேர்ந்தார், இல்லனா காலமானார்னு சொல்றோம் இல்லையா? அந்த அமங்கலத்தை மங்களமா மாத்துறது தான் இது. இது ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு சீக்ரெட் கோட்பாட் மாதிரி, ஒரு குறிப்பிட்ட குரூப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி அவங்க உருவாக்குற ஒரு மொழி.
உதாரணத்துக்கு பொற்கொல்லர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க தங்கம், அதாவது பொண்ண பத்தி பேசும்போது மத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சா அதுக்கு பரி அப்படின்னு ஒரு கோட் வேர்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள பரின்னு சொன்னா அது தங்கம்னு புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் குழுவுக்குறி.
சரி, இவ்ளோ தூரம் பயணம் பண்ணி இந்த இலக்கண வரைபடத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம ஆரம்பத்துல பார்த்த அந்த புதையல் பெட்டியை திறக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இப்ப பாருங்க, சங்க இலக்கியத்துல மக்கள்னா குழந்தைங்க. இன்னைக்கும் அதே அர்த்தத்துல கிராமங்கள்ல சொல்றோம். திருக்குறள்ல வர்ற மாட்டு நம்ம தலைமாட்டுல இருக்கு. யாப்பிலக்கணத்தோட தலைத்தல் விவசாயோட தழஞ்சு போடுங்கங்கிற வார்த்தையில இருக்கு. இது எல்லாமே ஏதோ தற்செயலா நடக்கல. இது அத்தனையும் இந்த இயல்பு வழக்கு, தகுதி வழக்குங்கிற பழந்தமிழ் இலக்கண மரபோட நேரடி தொடர்ச்சி.
இப்ப யோசிச்சு பாருங்க, நாம சர்வசாதாரணமா பேசுற தமிழ்ல இன்னும் நாம கண்டுபிடிக்காத இலக்கிய புதையல்கள் எத்தனை ஒளிஞ்சிருக்கும். அடுத்த தடவை நீங்க பேசும்போதோ இல்ல மத்தவங்க பேசுறத கேட்கும்போதோ கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன், உங்களுக்கே அந்த புதையல் கிடைக்கலாம்.